புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
ஆசியாவின் மிகப்பெரிய தொழில் முனைவோருக்கான ஸ்டார்ட் அப் நிகழ்வு ஜூன் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் ரிட்டர்ன்ஸ் இந்தியாவின் முதல் ஸ்டார்ட் அப் கா மகாகும்ப் என்ற பெயரில் நடைபெறவுள்ளது. இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பில் எஃப் டபிள்யூ சி நிறுவன தலைவர் சி கே அசோக்குமார் அறிவித்தார். முதல் குடி மூத்த குடி என்னும் எஃப் டபிள்யூ சியும் அகில இந்திய ரோபோட்டிக்கல்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் கவுன்சிலுடன் இணைந்து நடத்தும் இந்தியாவின் முதல் ஸ்டார்ட் அப் கா மகாகும்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் நான்காவது பதிப்பு இதுவாகும். இந்நிகழ்ச்சி புதுடெல்லியில் உள்ள புகழ்பெற்ற யசோபூமி மாநாட்டு மையத்தில் நடைபெறவிருக்கிறது. இதில் ஆசியாவின் மிகப்பெரிய தொடக்க ஆர்வலர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் இதில் ஏஐசிஆர்ஏயின் தலைவர் மற்றும் Institute of Future and Engineering Sciences தொழில்துறை தலைவர் ராஜ்குமார் சர்மா இக்கூட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். எஃப் டபிள்யூ சி நிறுவனர் சி கே அசோக்குமார் நிகழ்வு பற்றி உரையாற்றினார். T N S T C Viswanathan, கிரியாடெக் நிறுவனர் பாஸ்கர் நேச்சுரல் முன்னாள் தலைவர் செயல் அலுவலர் சீனிவாசன் ஆகியோரும் செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றினர். மேலும் எஃப் டபிள்யூ சி நாரி சக்திகள் ஏ சி இன்னோவேஷன் ஹப் இணை நிறுவனர் doctor Neena Gayathri, Indian League of Versatile Entrepreneurs டிரஸ்டின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் ஆயிஷா, வழக்கறிஞரும் Indian League of Versatile Entrepreneurs டிரஸ்டின் அறங்காவலர் பத்மினி, அகல் அறக்கட்டளையின் நிறுவனர் அம்பிகா ராஜ், டிசா கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் விஜயலட்சுமி, ஹாக்னியின் நிறுவனர் மற்றும் சிஇஓ டாக்டர் தீபா சதீஷ் ஆகியோரும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
Both men and women, and ensure நம்ம Indian startup community is really vibrant.
One trillion சொல்லிடுறேன் என்னத்துக்கு ஏன்னா
அந்த வைப்ரன்சி கொண்டு வரதுக்கு தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம். So I introduce Doctor Ashok Kumar.
yeah எண்ணம் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கம்யூனிட்டி, முதல் உலக மூத்த குடி. நாங்களே வந்து ஒரு தொழில் முனைவராக தான் இருந்திருக்கோம். முதல் முதல்ல அறிமுகப்படுத்திய பாக்கெட் ஷாம்பு எனது தந்தையார் சின்னி கிருஷ்ணன் தான் முதல் பாக்கெட் ஷாம்பு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ராஜ்குமார், என்னுடைய இன்னொரு பிரதர் ரங்கநாதன், குமாரவேல், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஷாம்பு மார்க்கெட்டை வந்து ஒரு ஐந்து கோடி தான் நேஷ்னல் மார்க்கெட்டாக ஆயிரத்தி எண்ணூறில் இருந்தது. இன்றைக்கு வந்து இருபதாயிரம் கோடிக்கு மேலே உயர்ந்திருக்கு. ஸோ தொழில் முனைவோர்கள் அதிகமாக வர வர தான் நாம் வந்து இந்த நமது தமிழக பொருளாதாரத்தை உயர்த்த முடியும். அந்த நிலையில் நிறைய இப்போ ஸ்டார்ட் அப் எல்லா காலேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்குபேஷன் சென்டர், பிஸ்னஸ் ஆக்சிலரேட்டர் அப்படின்னு நிறைய இப்போ வந்திருக்கு. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு லட்சம் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது.
தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ அஃபிஷியலாக ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டில் ஒரு எட்டாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய விஐடி, அப்புறம் நம்மளுடைய ஐஐடி, எஸ்ஆர்எம் போன்ற மிகப்பெரிய யூனிவர்சிட்டிகள்லாம் ஒரு இன்குபேஷன் சென்டர் இருக்கும். தொழில் முனை இப்போ தான் நாங்கள் ஐஐடி போயிட்டு வந்தோம். அதில் நானூற்றி அறுபதுக்கும் மேலே தொழில் முனைவோர்கள் இருக்கிறாங்க. அவங்க பல லட்சம் கோடி அந்த இனோவேஷனை கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து டெக்னாலஜி ஒரு சாதாரண தொழிலுக்கும் ஸ்டார்ட் அப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, இதில் தொழில்நுட்பம் அது இதை வந்து அதிகமாக ஒரு ஸ்கேலிங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது சாதாரண ஒரு தொழில் ட்ரேடிங் வாங்கி விற்கிறதுக்கும் ஒரு டெக்னாலஜியால் பண்ணுறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு மிக குறுகிய காலத்திலே வந்து பல லட்சம் கோடிகளை ஒரு டெக்னாலஜி கம்பெனி உருவாக்க முடியும். அதுதான் வந்து யூனிகார்ன் சொல்லுவாங்க. ஒரு பில்லியன் டாலர் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து யூனிகார்ன் சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து நாம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறோம். முதல் இடத்துல அமெரிக்கா, ரெண்டாவது ச சைனா, மூன்றாவது நம்ம இந்தியா வந்து பொருளாதாரத்தில் அந்த ஒன் ட்ரில்லியன் டாலர் நோக்கி நடந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்தியா முழுவதும் பார்த்திங்கன்னா மூன்று trillion three point five trillion டாலர்ஸில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து அதெல்லாம் அந்த முக்கியத்துவம் ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, சிறு குறு தொழில்கள் எல்லாம் அதிகமாக வளர வேண்டும். அதுக்கு தொழில்நுட்பம் இன்றைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் வந்து block chain, machine learning, deep learning, இது மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள், டிஜிட்டல் லேர்னிங்ன்றது டிஜிட்டல் இந்தியான்னே சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ப நாம் படித்த படிப்புக்கும் இன்றைக்கு இருக்கிற படிப்புக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அதனால் டிஜிட்டல் லேர்னிங்கை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தொழில் முனைவோர்களை அதிகமாக ஊக்குவிப்பது தான் இந்த ஸ்டார்ட் அப் இக்கானமி. இந்த ஸ்டார்ட் அப் இக்கானமியில் ஒரு ஆயிரம் ஸ்டால் அதை போட்டு யாஷ் பூமி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கன்வென்ஷன் சென்டர் இன்றைக்கு பிரதமர் மோடி டெல்லியில் துவங்கி இருக்கிறாரு. அந்த சென்டரில் நாம் வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களை எல்லாம் மூன்று நாள் கருத்தரங்கமாக வைத்து, அப்புறம் அந்த நூறு ஒரு ஆயிரம் ஸ்டால் அதில் வச்சு நாம் வந்து அவர்கள் தொழில் முனைவோர்களுக்கு இதனால் என்ன அட்வான்டேஜ்னா, நிறைய பேரை இருபத்தஞ்சி நாடுகள்லேருந்து வராங்க. அவங்களெல்லாம் கருத்துக்கள் பரிமாறி கொள்வது, அவங்களுடைய பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவது, இதையெல்லாம் வந்து அந்த ஒரு களமாக இந்த மகா கும் ஃபார் ஸ்டார்ட் அப்ஸ் என்ற ஒரு அமைப்பை வந்து ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பதில் கொண்டு வர இருக்கிறோம். இதை தொடங்குவதன் நிறுவனர் வந்து ஐக்கரா ராஜ்குமார் என்றவர் இன்றும் வந்து கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு காலையில் ஐஐடி மெட்ராஸில் போய் அவன் காமகோடி அவர் டைரக்டரையும் பார்த்துருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டி, இது ரெண்டு தான் நம்மளுடைய கல்வி என்று சொன்னால் இது ரெண்டும் ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. இவர்கள் ரெண்டு பேருமே அதில் பங்கேற்கிறாங்க அந்த ஸ்டாலில். அதுபோல் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய கரிய கல்வி நிறுவனங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கிற தொழில் முனைவோர்களை இதை அனுப்புவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. இதை தான் நாங்கள் வந்து இந்த உங்களை கூப்பிட்டதற்கு காரணம், இந்த ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இன்டர்நேஷ்னல் சந்தையே படுத்துவதற்காக அவர்களையெல்லாம் டெல்லிக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக நாங்கள் இந்த ஒரு எல்லா கல்வி நிறுவனங்கள்லையும் போயிட்டு அவங்க இருக்கிற தொழில் முனைவோர்களை எல்லாம் எடுத்துக்கின்னு போகிறதுக்காக ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறோம். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறதுன்னா கேட்கலாம். And Bhaskar, you can talk about. இவர் வந்து ஃபிக்கி என்ற நிறுவனம், நாஸ்காம் என்ற நிறுவனம்.
ஹெட் குவார்ட்டர்ட் நிறுவனம், ஆனால் இந்தியாலேயும் எங்களுக்கு ஸ்டார்ட் அப் இருக்கு. நான் வந்து ஊட்டியோட ஒரு குக்கிராமத்துலேருந்து வந்தவர்.
இல்லை, நீ ஒன்றும் இது சொல்லலாம், நான் ஒரு ஆண்டர்பிரனர், இந்த பிளைண்ட் பீப்புளை வச்சு சொல்கிறேன்.
ஒரு நாங்கள் பழங்குடி மக்களை சார்ந்தவங்க, படகாசன் சொல்லிட்டு. நான் வந்து டுவெண்ட்டி நைன்டீனில் வந்து சாரை நான் இங்கே சென்னையில் சந்தித்தேன்.
ஆமாம் ஆமாம் சொல்கிறேன்.
சந்திக்கும் போது அவர் சொன்னார், இந்த மாதிரி எஃப்டபிள்யூசி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இந்த எஃப்டபிள்யூசி சேர்ந்த உடனே எனக்கு என்ன ஆச்சுன்னா, எனக்கு கனெக்ஷன்ஸ் ஏற்பட்டது. அது வரைக்கும் நான் ஊட்டியிலேருந்து சென்னை வந்தேன். சென்னையில் தெரிஞ்சது, கொஞ்சம் பேர்லாம் தெரிஞ்சது.
தண்ணி ஒன்று
பட் ஆனாலும் இந்த பிஸ்னஸ் பீப்புள், நிறைய நெட்ஒர்க்கிங் அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு நோ ஃபீஸ், நத்திங். நாங்கெல்லாம் மீட் பண்ணுவோம், நெட்ஒர்க்கிங் ஹேப்பன் பண்ணோம். டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்தினோம், நிறைய வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாரு. கதவுகள் just open, doors open, and we were able to meet people. அந்த நெட்ஒர்க்கிங்கில் we were able to also learn. Networking நடக்கும்போது நாங்கள் லேர்ன் பண்ணோம் ஒருத்தர் ஒருத்தர். இப்போ நான் வந்து ஒரு I run an organisation, she is an M S M E, அதில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு லாயர், அவங்க வந்து ஒரு என்ஜிஓ நடத்துகிறாங்க. ஸோ நாங்கள் எங்கள் எல்லாருக்குள்ளே நாங்கள் பகிர்ந்துப்போம். So learning happens, learning happens, help happens, we help each other. எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நாங்கள்லாம் க்ரோ பண்ணுறோம். இன்னைக்கு என் கம்பெனி எஃப்டபிள்யூசியில் ஸ்டார்ட் ஆனது. We are in one eighty one countries. நூற்றி தொண்ணூத்தொன்று கண்ட்ரீஸில் நாங்கள் ஸ்டோரி டெல்லிங் நடத்தின்னு போகிறோம். நம்ம நான் முதல்வனையும் நாங்கள் ட்ரைனிங் பார்ட்னர்ஸாக இருக்கிறோம். அண்ட் வேலை வாய்ப்பும் நிறைய பெண்களுக்கும் நிறையா இன்னும் to for the blind students, for அதெல்லாம் நிறைய இல்லாதவங்களுக்கு நிறைய பேர்ன் விக்டிம்ஸ், அந்த மாதிரி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்குறோம். பெண்களை வந்து நாங்களே எல்லாரும் சேர்ந்து தூக்கி விடுறோம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்தது இந்த எஃப்டபிள்யூசி. அண்ட் எஃப்டபிள்யூசி சாருக்கு வந்து இவங்களுக்கு சார் எல்லாம் வந்து ரொம்ப காலமாக இருந்திருக்காங்க இந்த இந்த ஈகோ சிஸ்டமில். ஸோ இந்த ஈகோ சிஸ்டமில் இருக்கு இருந்து அந்த நிறைய பேர் அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. சொல்ல நம்மளை இவங்க இது அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. பட் அந்த வாய்ப்பு ஏற்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி மீட்டிங்ஸ் கொடுத்து சின்ன ஸ்மால் ஸ்மால் பீப்புளை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு இன்சார்ஜ் கொடுத்து நீங்கள் இதை நடத்துங்க, அவங்களோட போயிட்டு வாங்கும் போது நிறைய. இப்போ இந்த நேற்று நாங்கள் தைவான்லேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் மீட் பண்ணோம். ஸோ எங்களுக்கும் தாய்வானுக்கும் இப்போ வந்து நாங்கள்லாம் அந்த ஒரு ரோடை எனேபிள் பண்ணி லே பண்ணி விட்டாரு. So we can actually do business with Taiwan அவங்களோட. அந்த மாதிரி நிறைய ஓப்பனிங்ஸ். நான் மலேசியா போயிருந்தேன். மலேசியாவில் எங்களுக்கு ஓப்பனிங்ஸ் தந்தது சார் த்ரூ கோபியோ. ஸோ அந்த மாதிரி நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. Women, children, you know, young children also are there who are doing so very well, and not many start ups, youngsters, a lot of இந்த இது ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ட் இந்த வாய்ப்பை வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா நாரி சக்தின்னு சொல்லி நாங்கள் ஒரு லான்ச் நடத்தினோம். மூணே மூணு நாள் தான் எங்களுக்கு எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை தெரியும். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் அவ்வளோ ஒரு அற்புதமான ஃபங்க்ஷன் அது அவ்வளோ நல்லா நடந்தது. ப்ளஸ் நாங்கள் ஒரு ஃபேமிலியாக இருக்கோம். அந்த ஃபேமிலியாக இருக்கும்போது what happens, எங்களுக்கு சேஃப்டி இருக்குது, எங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எங்களுக்கு இப்போ அந்த இதை யூஸ் பண்ணி நாங்கள் ஒருத்தர் ஒருத்தருக்கு we give a lot of opportunities. இந்த இதில் ஸ்டோரி டெல்லிங்கில் நீங்கள் இருக்கீங்களா மேம், இங்கே வாங்கன்னு சொல்லி என்னை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கூப்பிட்டாங்க. அதில் எனக்கு டோர்ஸ் வர் ஓப்பன். இப்போ நான் next week I'm going to address that. நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கேடர் இப்போ வந்திருக்காங்க தமிழ்நாடுக்கு. ஸோ அவங்கள நான் வந்து ஸ்டோரி டெல்லிங் எப்படி யூஸ் ஆகும் ஒரு கவர்மெண்ட் செக்டருக்குன்னு அட்ரஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த வாய்ப்பெல்லாம் வந்து இந்த நாரி சக்தி மூலியமாக தான் வந்தது.
Think.
So M S L.